மலையாள நடிகர் திலீப் கைது செய்யப்பட்டுள்ளார். தென்னிந்திய சினிமாவையே உலுக்கிய நடிகை பாவனாவுடைய பாலியல் பலாத்கார வழக்குல பல அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் நடந்திருக்கு. கேரள மாநிலம் திருச்சூர்ல கடந்த பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி இரவு படப்பிடிப்பை முடிச்சிட்டு கொச்சி போயிட்டு இருக்க வழியில நடிகை பாவனா காரில் கடத்தப்பட்டு அவருக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டது. இந்தியா முழுக்க அதிர்ச்சி ஏற்படுத்தப்பட்ட இந்த சம்பவத்துல முக்கிய அரசியல், திரையுலக பிரபலங்கள் விரைவில் கைது செய்யப்படலாம் அப்படின்னு தகவல் வெளியானது. இந்த வழக்குல பிடிபட்ட பல்சர் சுனில் உட்பட பிடிபட்ட 6 பேர்கிட்ட நடத்திய தொடர் விசாரணையில பாலியல் தொல்லை கொடுக்கும் போது எடுக்கப்பட்ட கொடூரமான காட்சிகள் அடங்கிய மெமரி கார்டை நடிகர் திலீப்புடைய இரண்டாவது மனைவி நடிகை காவ்யா மாதவன் நடத்துற ஆடை நிறுவனத்திலிருந்து போலீசார் கைப்பற்றினாங்க. இது தொடர்பா மீண்டும் போலீசார் நடிகர் திலீப்போடு 13 மணி நேரம் தீவிர விசாரணை நடத்தியதுல பிரபல மலையாள நடிகர் திலீப் 14 நாட்கள் நீதிமன்ற காவல்ல வைக்கப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம காவ்யா மாதவனை கைது செய்யவும் கேரள போலீசார் நடவடிக்கை எடுத்துட்டு வராங்க. இனி இது போல அடுத்தடுத்த மேலும் சுவாரஸ்யமான விஷயங்களையும் தகவல்களையும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Pakkatv.